இந்த கொடூரமான ஆட்சியை ஒழிப்பதற்காக வன பத்ராளி அம்மனை வணங்கி பிரச்சாரத்தை தொடக்கி இருக்கிறார். கண்டிப்பாக வன நம்முடைய பொதுச் செயலாளருக்கு கிடைக்கும். மீண்டும் அவர் தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் ஆவார். இது நூத்தி எழுபத்தி ஐந்தாவது மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம் என்ற எழுச்சி பயணம். இந்த கோபி செட்டிபாளையம் சட்டமன்ற தொகுதியில் எட்டு முறை உங்கள் ஆதரவை பெற்று சட்டமன்ற உறுப்பினராகி அமைச்சராகி இன்றைக்கு இயக்கத்துக்கு துரோகம் செய்துவிட்டு நம்முடைய நம்முடைய பொதுச் செயலாளர், நம்முடைய முன்னாள் முதலமைச்சர் அண்ணன் எடப்பாடியாருடைய தயவால் அமைச்சராகிவிட்டு இந்த இயக்கத்துக்கு துரோகம் செய்கிறார். நம்முடைய அண்ணன் எடப்பாடியாரை அவதூறாக பேசுகிறார். நான் உங்களிடத்தில் அன்போடு கேட்டுக்கொள்வதெல்லாம், கோபி செட்டிபாளையம் சட்டமன்ற தொகுதி தனி நபருக்கு சொந்தம் அல்ல, இயக்கத்துக்கு தான் சொந்தம். அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு தான் சொந்தம். நம்முடைய பொதுச் செயலாளர் பின்னால் தான் நிற்கிறோம் என்பதை நிரூபிக்கிற விதமாக நீங்கள் அனைவரும் வருகை தந்து சிறப்பு சேர்த்திருக்கிறீர்கள். உங்களுடைய பொற்பாதங்கள் வணங்கி வருகிற சட்டமன்ற தேர்தலில் நம்முடைய மாண்புமிகு பொதுச் செயலாளர் அண்ணன் எடப்பாடியார் அவர்கள் இந்த தொகுதியில் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக யாரை நிறுத்தினாலும் அதிக வாக்கள் வித்தியாசத்தை வெற்றியடை செய்ய வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொண்டு, நீங்கள் ஆவலோடு எதிர்பார்க்கிற நம்முடைய கழகத்தினுடைய பொதுச் செயலாளர், முன்னாள் முதலமைச்சர், வருங்கால முதலமைச்சர் மாண்புமிகு அண்ணன் எடப்பாடியார் அவர்கள் இதோ இப்பொழுது எழுத்துரையாற்றுவார்.